ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல லேண்ட் எயிட் லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும். அதுல முதல் அதிகார கிரகமாக மிதுன ராசிக்கு ரெண்டு கூடிய சந்திரன் வருகிறார். இந்த சந்திரன் அடுத்ததாக உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி யாரு? இவர் தான் அதிகார கிரகம். யாரு? மிஸ்டர் புதன். இதுக்கு முன்னாடி ராசியாதிபதி புதன்கிற ஒரு கணக்குல அதிகார கிரகமா வேணா வச்சுக்கலாம், வேற வழி இல்லை. அவர் தான் ஹெட்டு, அவர் தான் உங்க உடம்ப பாத்துக்கிறாருங்கிறதுனால இந்த சுக்கிரனே ஐந்து பன்னிரெண்டு கூடியவனாக இருக்கிறார். மிதுன ராசிக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சு என்னன்னா கலத்திரஸ்தானம் வீக்கு. ஏன்னா ஏழு குடையவன் பாதகாதிபதி புதன் என்பதால் மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் திருமணம் செட் ஆகாது. சாயந்தரம் ஆனா கண்டிப்பா நீங்க மிதுன ராசிக்கார பெண்கள் உங்க வீட்டுல லட்சுமி வழிபாடு இல்லாத நாளே இருக்கக்கூடாது. இன்னைக்கு ரங்கநாதரை போய் பாருங்க. ரங்கநாதருக்கு வந்து அங்க இருக்கிற கோயில்களுக்கு செல்லுங்க. ரங்கநாதரையும் தாயாரையும் சேர்ந்தாப்புல தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து ஒரு வெள்ளிக்கிழமை சனி உங்களுக்கு வந்து எட்டு ஒன்பது கூடியவர் அதிகார கிரகமாக இருக்கிறார். இவரை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை. காரணம் என்னன்னா அவர் ஆயுள் காரகன், அவரே எட்டு கூடியவனாகவும் இருக்கிறார். ஆயுச பத்திரமா பார்த்துப்பார். இவ்வளவு சொல்லிட்டீங்க குருஜி, இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப நான் என்ன பண்ணா பணம் வரும்? உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் எனும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வந்திருக்கிறோம். ஒரு பேச்சு போட்டிக்கு செல்லும் ஒரு மாணவனைப் போல நிர்வாகம் என்னை அனுப்பியிருக்கிறது. இருந்தாலும் உள்ளபடியே இதை உங்களிடம் பகிர்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அறிவு சார்ந்த விஷயங்கள் நம்ம பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டு இது லைஃப் டைம் நீங்கள் மனசில் வச்சுக்கணுங்கிறதான் என்னோட ஆசை. ஸோ வகையில் உங்களுக்கு யார் அதிகார கிரகம் சார்? அதிகாரம்னா முதல்ல என்ன சார்? அதிகாரம்னா எது எதெல்லாம் பவர்ஃபுல், இந்த இந்த ஃபியூஸ் எல்லாம் முக்கியம் ஒரு காரில், உடம்புல இது இதெல்லாம் தான் அதிகாரம். லிவர், கிட்னி, மூளை, இந்த மாதிரியான இவங்களில் யார் போனாலும் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அதிகார கிரகங்கள். இவங்களுக்கு ப்ராப்ளமே வரக்கூடாது, வந்துச்சுன்னா ப்ராப்ளம், அதை நம்ம நம்ம பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். பிபி வந்தால் மாத்திரை போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அவ்வகையில் சீட்டு கிழிஞ்சிருந்தால் கார் ஓட்டிக்கலாம், அதை நம்ம உடல் உறுப்புகள் போயிடுத்துன்னா லைஃப்பை ஓட்ட முடியாது. இந்த கிரகங்கள் வீக்கானாலும் உங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு என்னெல்லாம் காபந்து பண்ணி நம்ம இந்த லைஃப்பை அழகாக கொண்டு போகலாங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். அதுல முதல் அதிகார கிரகமாக மிதுன ராசிக்கு ரெண்டு கூடிய சந்திரன் வருகிறார். இந்த சந்திரன் இவருக்கு இருக்கிற ஒரு மோசமான குணமே என்னவென்றால், நாள் சில நாள்ல இரண்டே கால் நாள்னு கூட சொல்லலாம், அந்த பிரிசிஷன் டிகிரிஸ் தான். இதுல இவர் மாறி விடுகிறார். ஒவ்வொரு ராசிக்குமாக டிராவல் பண்றார் ரெண்டரை நாள்.
ஸோ அப்போ இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் கடகத்தில் ஆட்சின்னா அன்னைக்கு நிறைய பணம் உங்களுக்கு வரும். ஒருவேளை மூன்றுல மறைஞ்சிட்டாரு, சிம்மத்துக்கு போயிட்டாருன்னா அன்னைக்கு உங்களுக்கு பணம் வராது. நான்காம் இடத்துக்கு போறாரு, கன்னிக்கு போறாருன்னா அன்னைக்கு பணம் வரும். ஐந்தாம் இடத்துக்கு போனால் வரும். அதே ஆறாம் இடம் விருச்சிகத்துக்கு போனால் உங்களுக்கு வராது. ஏழாம் இடம் குரு தனுசு, அங்கே போனால் பாதகாதிபதி வீடுங்கிறதுனால பாதி வரும் பாதி வராது. எட்டாம் வீட்டில் மகரம், அவர்கிட்ட போனால் இன்னும் சுத்தம். சனியும் சந்திரனும் சேர்ந்து புனர்பூவாய் இன்னைக்கு வர்ற பணம் நாளைக்கு வந்துடும். ஸோ என்னடா இப்படி ஒரு கேரக்டர் வச்சுட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறோம் என்று உங்களுக்கு உங்களுக்கே சலுப்பு தட்டும். இதே தான் கடகராசிக்கும். ராசிநாதனே அவங்களுக்கெல்லாம், அவங்க வேற லெவல். ஸோ உங்களுக்கு வந்து தனகாரகன் மட்டும்தான், அட்லீஸ்ட் அது வரைக்குமா சந்தோஷப்படுங்க. இவர் இப்படி போகிறத நம்ம என்ன செய்யலாம்? அப்போது தினமும் சந்திரனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சந்திர தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்விலே சந்திர தரிசனம் மிக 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 முக்கியம். சந்திரனுடைய அனுகிரகம் இல்லாமல் உங்களுக்கு பணம் வராது. சந்திரனா யார்? தாயார். பொதுவாகவே மிதுனராசிக்காரர்கள் தாயார் மேலே ரொம்ப பற்றா இருப்பாங்க. இருந்தாலும் தாயாருடையது ஒரு பெருமாள் கோயில் போனால் கூட பெருமாளுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ, அங்கே இருக்கிற தாயாருக்கு கண்டிப்பாக பண்ணணும். அதனால தான் அவங்கள தாயார்னு சொல்கிறோம். அந்த தாயாருங்கிற ஸ்தானத்துக்கு நீங்கள் ரொம்ப இது கொடுக்கணும். சந்திரனுக்கு பிரீத்தியாக என்ன செய்யலாம்? வாழ்வில் ஒரு நாளும் தேய்பிரையை நீங்கள் பார்க்கக்கூடாது, வளர்பிறையை மட்டும்தான் பார்க்கணும். வளர்பிறை திதிகளில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும் எந்த காரியங்களாக இருந்தாலும். தேய்பிறை திதிகளில் எதுவும் பண்ணக்கூடாது. பௌர்ணமி டு அமாவாசை எந்த சுபகாரியங்களும் நீங்கள் பண்ணக்கூடாது. அது முழு பலவீனம் உங்களுக்கு. அமாவாசை டு பௌர்ணமி மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதை மட்டும் பண்ணுங்க. சந்திரனுடைய பிரீத்தி பண்ண என்ன சார் செய்யலாம்? பால் வாங்கி கொடுங்க. பால், அந்த பால் தான் சாட்சாத் சந்திரன். தண்ணீர் தான் சாட்சாத் சந்திரன். உங்கள் வீட்டு வாசல்ல ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சிருங்க. வரப்போகிற மிருகங்கள்லாம் குடிச்சிட்டு போட்டும். எளிய பரிகாரம். இந்த தண்ணீரை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களோ, யாராவது கேட்டால் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்க. எது பண்ணாலும் சரி, நீங்கள் தண்ணீரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சந்திரன் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் அதுதான். அடுத்ததாக நீங்கள் இந்த சந்திரனுக்குரிய பரிகார ஸ்தலங்கள்னா நம்ம கும்பகோணம் பக்கம் திங்களூர் சொல்லலாம். திங்களூர் சென்று நீங்கள் திங்கக்கிழமை அங்கே ஸ்டே பண்ணணும். முக்கியமாக நிறையா ஜோதிடர்கள் இதை தவிர்க்கிறாங்க. பட் ஆனால் அங்கே ஸ்டே பண்ண முடியாது, அங்கே அங்கான ப்ரொவிஷன் கிடையாது. பட் ஆனால் அங்கே பக்கத்துலேயே தங்கி அந்த சரௌண்டிங்கில் தங்கியாவது அந்த வைபை ஃபீல் பண்ணுங்க. அந்த திங்களூரில் அவர் ஆட்சி செய்கிறார். இந்த திங்களூர் சென்று அந்த சந்திர பகவானுடைய ஆலயத்திலே தங்கி இருப்பது இன்னும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அதுவும் பௌர்ணமி அப்பெல்லாம் போனால் இன்னும் நல்லது. அல்ல சார் நான் சென்னையில் இருக்கேன், சோமமங்கலம் சென்று விடுங்கள். குன்றத்தூர் பக்கத்தில் ஒரு ஸ்தலம் இருக்குது, சென்னையிலே இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. சென்னையில் சோமமங்கலம் பக்கத்தில் இருக்குது, அங்கே செல்லலாம். இல்லை உலகின் பர பிற பகுதிகளில் இருக்கேன், என்ன பண்ணுறது? திருப்பதி வந்துருங்க. திருப்பதி வந்தால் அது சந்திரஸ்தலம். திருப்பதிக்கு மிஞ்சிய சந்திரஸ்தலம் என்று எதுவும் இல்லை. அதுதான் சந்திரஸ்தலம். ரொம்ப வைபான ஒரு இடம் அந்த இடம், இந்த சந்திரஸ்தலம். சந்திரனுக்குரிய பரிகாரங்கள், நெல் நெல் வாங்கி எதா இருந்தாலும் ஒரு நெல் வந்து ஒரு வெள்ளை கலர் துணியில நெல் எடுத்துக்கோங்க. அதை வீட்டு மேலே உங்கள் உத்தரத்தில், அதாவது மேலே ஹாலில் அதை வச்சுருங்க. சில பேர் ரூப் சீலிங் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ரூப் சீலிங்க்கு உள்ளார சொருவி வச்சுருங்க.
அந்த நெல் உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த நெல் இருந்தால் சந்திரனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது, அனுபவபூர்வமான உண்மை. அதே மாதிரி முத்து மணி மாலை, லேடிஸாக இருந்தால் முத்து மாலை அணிந்து கொள்ளுங்கள். இந்த முத்துமணி பியூர் கடல்லேருந்து எடுத்து தான் இருக்கணும், கடல்லேருந்து எடுத்தா. முக்கியமாக வலம்புரி சங்கு இருக்குது பாருங்க, அந்த சங்கு எடுத்து வீட்டில் வைங்க. இந்த சங்கு சாட்சாத் சந்திரன் சங்கு, இதெல்லாம் பாருங்க. பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கணும், திருப்பதி பெருமாளை, இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ சந்திரனுக்கு எவ்வளோ பரிகாரம் போதும். திருக்கோயில்களுக்கு சென்று கால் அலம்பிட்டு திருக்கோயில்களுக்கு சென்று அந்த திருக்கோயிலில் தண்ணி எடுத்து தலைமையில தெளிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு வாங்க. அலை தரிசனம் முடிஞ்சாலும் சரி, இது சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக சந்திரனுக்கு அடுத்து அதிகார கிரகம் சூரியனை விடுங்க, ஒரு மூன்று கூடையவர், நாலு கூடையர் விடுங்க, ஒன்று நாலு கூடையரும் பெரிய ஆளாக எடுத்துக்கிறது இல்லை. அடுத்ததாக உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி யாரு? இவர் தான் அதிகார கிரகம். யாரு? மிஸ்டர் புதன். இவர் தான் வந்து உங்களுக்குடைய யோகாதிபதி. இதுக்கு முன்னாடி ராசியாதிபதி புதன்கிற ஒரு கணக்கில் அதிகார கிரகமாக வேணாம் வச்சுக்கலாம், வேற வழி இல்லை. அவர் தான் ஹெட்டு, அவர் தான் உங்கள் உடம்பை பார்த்துக்கிறாருங்கிறதுனால புதனை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்ல தேவையில்ல. அவருக்கு புதன்கிழமைகளில் நீங்கள் பெருமாள் கோயில் சென்று வழிபட்டால் போதும். இப்போ சுக்கிரன் தான் அதிகார கிரகம், அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதிகார கிரகம் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனே ஐந்து பன்னிரெண்டு கூடியவனாக இருக்கிறார். மிதுன ராசிக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சு என்னன்னா கலத்திரஸ்தானம் வீக்கு. ஏன்னா ஏழு குடையவன் பாதகாதிபதி புதன் என்பதால் மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் திருமணம் செட் ஆகாது, ஆகிறது ரொம்ப கஷ்டம். அப்படி ஆனாலும் ரொம்ப பாடெடுத்து அது அவங்க லைஃப் அப்படி ரன் பண்ற மாதிரி தான் இருக்குமே தவிர, உருட்டி உருட்டி ஓட்டுறதும்பாங்கல்ல, அப்படிதான் இருக்குமே தவிர ரொம்ப பிளசண்டா அப்படிலாம் இருக்காது. ஸோ அப்போது மிதுன ராசிக்காரர்கள் ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டு கூடியவனாகவும் இருப்பதால் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். சுந்தர காண்டம் இவர்கள் எல்லா நாளும் படிக்கணும். சுந்தரகாண்டம் டி டிவிடி போட்டாவது காதுலையாவது கேட்கணும் சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டத்தை இவர்கள் கேட்க கேட்க லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். வீட்டு வாசல்லையே இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்று விதமான விஷயம் வாழ்வியல் பரிகாரமா சொல்றேன். மருதாணி செடி கண்டிப்பா வளர்த்தணும் இவங்க வீட்டுல. சாட்சாத் சுக்கிரன். மருதாணியுடைய அந்த பூ வருது பார்த்தீங்களா, மருதாணி பூ, அதை உங்க தலகாணிக்கு அடியில போட்டு தான் தூங்கணும். இந்த மருதாணி, இந்த சுக்கிரன் உங்க கூடவே டிராவல் ஆகணும். அதை அது மாதிரி பார்த்துக்கோங்க. சுக்கிரன்னா உங்களுக்கு வந்து வெள்ளி, வெள்ளியில செய்த ஏதேனும் ஆபரணம் ஆண்கள் அணிஞ்சுக்கோங்க. பெண்கள் எப்படியும் டிஃபால்ட்டாக கொலுசு போட போறீங்க. ஏதேனும் ஒரு ஆபரணம் நிச்சயம் அணிந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள். வாழ்வியல் பரிகாரம். வீட்டு வாசல்ல அத்தி மாலை இருக்கு பாருங்க, அத்தி அல்லது வெட்டி வேர் மாலை ஈஸியாக கிடைக்கும். வெட்டி வேர் மாலை, ஏலக்காய் மாலை ஈஸியாக கிடைக்கும். இதெல்லாம் கடைகள்ல, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. ஏலக்காய் மாலை இதெல்லாம் வாங்கி நீங்கள் வீட்டு அது அது நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரு லட்சுமி கடாட்சமான வீடாக அது இருக்கணும். முக்கியமாக மாவிலையை வாசல்ல கட்டி வைங்க. உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். மாவளை இருக்கின்ற வீடுகளில் சுக்கிரன் ஆட்சி செய்கிறார். சுக்கிரன் இருக்கிற இடம் அது. சாயந்தரம் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மிதுன ராசிக்கார பெண்கள் உங்கள் வீட்டில் லட்சுமி வழிபாடு இல்லாத நாளே இருக்கக்கூடாது. லட்சுமியை வச்சுக்கோங்க. பாக்யாத லட்சுமி பாரம்மா செட்டு சும்மா போட்டு விடுங்க. பாக்யாத லட்சுமி பாரம்மா நம்ம மணி சோ போடுங்க. தமிழில் கூட தான் போடுங்க.
என்ன மொழியில இருந்தாலும் சரி, எல்லாம் தெலுங்குல கூட தான் லக்ஷ்மி ராவே மாயின்டிகி எவ்வளவோ பாட்டு இருக்கு. ரொம்ப சங்கீதமாக கூட போலனா கூட தெரிஞ்ச பாட்டாவது பாடுங்க. அந்த பாட்டு சத்தம், மல்லிகைப்பூ சத்தம், மல்லிகைப்பூ வாசனை உங்கள் வீட்டில் இருக்கணும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் சாயந்தரம் ஆனால் அந்த மணி அடித்து நீங்கள் வந்து தீபாரதனை ஏற்றுறது பக்கத்து வீட்டு கேட்கணும். நிறைய சாம்பிராணி போடணும் சார், அதான் சொல்ல வர்றது. நிறைய சாம்பிராணி, நிறைய வாசனை திரவியம் இருக்கணும். வீட்டுக்குள்ளே ரூம் ஃப்ரெஷ்னர் அப்படியே கம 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 கமான்னு இருந்ததுன்னா சாயந்தரம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் சுக்கரனால வராது. இதெல்லாம் தான் வாழ்வியல் பரிகாரம். எளிய பரிகாரமாக வேற ஏதாவது சொல்லுங்க. ஸ்ரீ ரங்கநாதரை போய் பாருங்க. ரங்கநாதருக்கு வந்து அங்கே இருக்கிற கோயில்களுக்கு செல்லுங்க. ரங்கநாதரையும் தாயாரையும் சேர்ந்தாப்புல தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து ஒரு வெள்ளிக்கிழமை மேலே இருக்க பல்லியை பாருங்க. திருவரங்கம், திருவரங்கத்தில் மேலே பல்லி இருக்கும். அந்த பல்லி சாட்சாத் யாருன்னா அஸ்வினி தேவர்கள் என்று அறியப்படுகிறது. நிறைய பேருக்கு இந்த பல்லி வழிபாடு தெரியாது. ஈவன் நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் போனாலும் இந்த பல்லி வழிபாடை பார்க்கலாம். இந்த பல்லியை வழிபட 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 உங்களுடைய சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் குறைகிறது என்பது அனுபவபூர்வமான உண்மை. நான் சொல்லி நிறைய கிளைண்ட்ஸ் இது மாதிரி போயிருக்காங்க. நிறைய பேர் அதை மாதிரி பார்த்து வழிபட்டு இதுலேருந்து சரியாயிருக்காங்க. நீங்கள் பரீட்சித்து பண்ணி பாருங்க. பல்லி இருக்கு பாருங்க, அதை நீங்கள் வழிபடுங்க. ஆந்திரால கூட இந்த பல்லி கோயிலே இருக்கு ஆந்திரால. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த பல்லி வழிபாட்டை தொடருங்க. அல்லது உங்கள் வீட்டு நிலவாசல் இருக்கு இல்லையா, அங்கே பல்லி மாதிரி ஒரு சிம்பல் வரைஞ்சிக்கோங்க. அங்கே அடியார்கள், அதை ஆனால் மிதிக்கக்கூடாது. அது வரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தலைவாசப்படியே மிதிக்கக்கூடாது. பொதுவாகவே நம்ம மிதிக்க மாட்டோம். இருந்தாலும் இந்த பல்லி போடுறது ரொம்ப சூப்பர். தொடர்ந்து பெண்களால் பிரச்சனை வந்தா. அடுத்த அதிகார கிரகம் யாரு? செவ்வா, ஆறுக்குடையவன், வியாதியை தரக்கூடியவன். வியாதியை தரக்கூடிய செவ்வா ஆறுக்குடையவன். மிதுனராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வீசிங் ட்ரபிள்ஸ் இருக்கும். பொதுவாகவே மிதுனராசிக்காரங்களுக்கு பிளட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கும், அனிமிக் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும். ஏன்னா ஆறுக்குடையவனாக செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய்க்கு நம்ம போதுமான பரிகாரங்கள் சொல்லியாச்சு. என்ன சொல்லியாச்சு? நம்ம ரெட் கலர் ட்ரெஸ் போடுங்க, அதே மாதிரி துவரை போடுங்க, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் பதி நீங்கள் கேட்டிருப்பீங்க. புதிதாக நான் ஒன்று சொல்லுகிறேன். செவ்வாய் ஆறுக்குடையவனாக உங்களுக்கு இருந்து ஒருவேளை செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது கடக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் வேற கிரகங்களோட ராகுவோடெல்லாம் சம்பந்தப்பட்டு இருந்தாரோ, ஏதோ ஒரு பாயிண்ட் செவ்வாய் உங்களுக்கு ப்ராப்ளம் தர போறாருன்னு தெரிஞ்சுதுன்னா உங்க நீங்க பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று அல்லது முருகன் கோயிலுக்கு சென்று நீங்க என்ன பண்ணணும்னா மடப்பள்ளி கட்டுறதுக்கு செங்கல் வாங்கி தரணும். செங்கல், அந்த செங்கல் எப்படி இருக்கணும் தெரியுமா? பன்னெண்டு செங்கல், இருபத்தி நாலு செங்கல், நாற்பத்தெட்டு செங்கல்ங்கிற அடுக்கில் இருக்கணும். மடப்பள்ளினா என்ன அர்த்தம்னா சமைக்கிறது, சமைக்கிற பாத்திரம் செய்யற அந்த இடம். ஆறுக்குடையவனாக இருக்கிறார். ஆறுக்குடையவனாக அந்த ஒரு நாள் கிழக்கு பக்கமா பார்த்து நின்று முருகன் கோயிலுக்கு கொடுக்கறது பெஸ்ட்டு. இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த செவ்வாயால் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் சரியாகும். சிகப்பு சந்தனம், சிகப்பு சந்தனம் வாங்கி ஆஞ்சநேயருக்கு தாங்க. சிகப்பு சந்தனம்.
அது இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் ஒரு வரிசையாக நிறைய சொல்லலாம். இருந்தாலும் ஆறுக்குடையவனாக இருக்கிற செவ்வாய்க்கு முருகப்பெருமானை வழிபட்டே வளர்ந்தவர் என்பதால் முருகன் ரீதியான பரிகாரங்களாகவே செவ்வாய் ஏற்றுக்கொள்கிறார். அதனால இதை மட்டும் பண்ணுங்க. அடுத்து குரு, உங்களுக்கு ஏழு பத்து கூடையர், மிக மோசமான அதிகார கிரகம் இவர் தான். ஏன்னா அவர் தான் டைவர்ஸை கொடுக்க போனவர். ஏழு பத்து கூடியவராக இருக்கிறார். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் வேலை பார்க்குற இடத்துலயே கல்யாணம் பண்ணுவாங்க, வேலை பார்க்குற இடத்துலயே பொண்ணு பொண்ணை விரும்புவாங்க. முதல் திருமணம் பெரும்பாலும் லக்ஷ்மி அந்த மாதிரி பெயர்கள் உடையவங்களா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட பெயர்கள் உடையவர்களா இருப்பாங்க. இந்த குருவுக்குரிய பிரீத்தி என்னவென்றால் நெய் தானம் பண்ணும். ஹவிஸ் ஹோமங்களுக்கு சென்றால் நெய் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஏன்னா சரியான இது அதுதான். அரச மரம் அத்தனையும் குரு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அரச மரம் அத்தனையும் குரு. அரச மரத்தடி பிள்ளையாரை வணங்கினால் உங்களுக்கு குருவினுடைய தோஷம் உங்களுக்கு வருவதில்லை. காரணம் அரசுன்னா அப்படி. அப்ப அரசு சமித்து வாங்கி கொடுத்தா இன்னும் பெஸ்ட். ஹோமங்களுக்கு போறீங்க, ஹோம திரவியங்கள் நிறைய பண்ண பண்ண குருனா யாரு? யக்ஞம். யக்ஞத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவர் தான் குரு. வேதகோஷ பிரியர் அவர் தான் வந்து இந்த யக்ஞத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவர். அதை நீங்க பண்ணுங்க. பூர்ணாகுதி பட்டு வாங்கி தரலாம் யக்ஞத்துக்கு. அது என்ன பூர்ணாகுதி? மஞ்சள் கலர், நல்லா தங்க கலர்ல பூர்ணாகுதி பட்டு வாங்கி தரலாம். இதெல்லாம் எளிமையான வாழ்வியல் பரிகாரங்கள். எங்கேயாவது சென்று நீங்க ஹோமம் பண்ணா என்ன வாங்கி தரணும்னு தெரியல அப்படின்னா நீங்க இதை வாங்கி கொடுங்க. இதுதான் குருவினுடைய இது. அதே மாதிரி அடுத்ததாக சனி உங்களுக்கு வந்து எட்டு ஒன்பது கூடியவர் அதிகார கிரகமாக இருக்கிறார். இவரை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை. காரணம் என்னன்னா அவர் ஆயுள் காரகன், அவரே எட்டு கூடியவனாகவும் இருக்கிறார். ஆயுச பத்திரமா பார்த்துப்பார். அவர் நீங்க என்ன பண்ணாலும், ஒருவேளை சில பேருக்கு சனி நீச்சமா இருக்கார் சார் அப்படின்னா அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. காரணம் என்னவென்றால் எட்டு கூடையவன் நீச்சமானா உங்களுக்கு வறுமை என்பது இருக்காதுங்கிற பொருளில் போயிடும். அவரே ஒன்பது குடையராகவும் இருப்பதால் இந்த பலன் பெருசாக ஒன்றும் பண்றதில்லை. மிதுனராசிக்காரங்களுக்கு நான் அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வீசிங் ட்ரபிள்ஸு இதெல்லாம் தான் வருதே தவிர சனி உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் அப்படியும் சில பேர் ஆசைப்பட்டீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபடுங்க. மற்றபடி அதிகார கிரகங்கள் இப்போ நான் சொன்ன குரு தான் ஒன்றா நம்பர் உங்களுக்கு பாதகாதிபதி. அதனால தான் அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் தான் உங்களை நிறைய கெடுக்கிறார், சுக்கிரன் அதை விட கெடுக்கிறார். இவங்க மூணு பேருக்கும் பரிகாரங்கள் பண்ணுங்க. இவ்வளோ சொல்லிட்டீங்க குருஜி, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்போ நான் என்ன பண்ணால் பணம் வரும்? இந்த சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும், இந்த பக்கம் ஒம்பது கூடிய சனியை ஆக்டிவேட் பண்ணணும், இந்த பக்கம் சுக்கரனால எனக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், நான் என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணணும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கிறத நான் சொல்கிறேன். உலகத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க, என் கூட பேசுறது தான். நீங்கள் ஃபோன் பண்ணலாம். I B C customer care executives, we are highly highly professionals. Phone பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னோடு பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாகவே கூட பார்த்து கொள்ளுங்கள். அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் நாளை கடகராசி ப்ரிப்பரேஷனோட சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா.
என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா. அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல லேண்ட் எயிட் லேக்ஸ்க்கு. ஸ்ரீ baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.